நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். முதல்ல சனீஸ்வர பகவானுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். இந்த விஷயங்கள் நல்லபடியாக சென்று சேரணும். இப்போ சனி பெயர்ச்சியின் கோச்சார நிலையை பற்றி பார்க்கலாம். சனி பெயர்ச்சி அப்படின்றது 2023லிருந்து 2026 வரலும் நடக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி காலம். இந்த காலகட்டத்தில் மகரத்திலிருந்து அவர் கும்ப ராசிக்கு போறார். மகரத்தில் அவிட்டம் 2ஆம் பாதத்திலிருந்து அவிட்டம் 3ஆம் பாதம் போறார். சனி பகவானுக்கு ராசியே மகர ராசியும் கும்ப ராசியும் அவருடைய ராசி, அதாவது 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ராசியான மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி. அதனால பார்த்தீர்களேயானால் சனி பகவானை பொறுத்தவரையிலும் மகர ராசியும் கும்ப ராசியும், அது மகர ராசி பெண் ராசியாகவும் கும்ப ராசி ஆண் ராசியாகவும் காலபுருஷ தத்துவத்தில் வருது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் சனி பகவான் 29/3/2023, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சற்று ஏறக்குறைய மத்தியானம் மணி 1 மணிக்கு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அதாவது புதன்கிழமை அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகிறார். சரி, இந்த சனி பகவானை பற்றி பேசும்போது ஏன் இவ்வளோ நம்ம பயப்படணும் அப்படின்னா, சனி பகவான் அவருடைய காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவர் நீதிமான், தர்மவான். இதை தவிர பார்த்தீர்களேயானால் நீங்கள் என்னென்ன நல்லது செய்கிறீங்களோ உங்களுடைய கர்ம பலன்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய காலகட்டத்தில் நிச்சயமாக அவர் செஞ்சுட்டு போயிடுவார். அவர் எந்த இடத்தில் இருக்காரோ, அதாவது சனி பகவான் இருந்த இடமும் சரி பார்த்த இடமும் சரி பாழ் அப்படின்றது தான் சொல்றது. ஆனால் நேர்மையாகவும் தர்மமாகவும் இருப்பவர்களுக்கு சனி பகவான் மிகவும் ஏற்றத்தை கொடுப்பார் அப்படின்றதும் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ, அதாவது சசயோகம்னு சொல்லக்கூடிய ஆட்சியோ உச்சமும் இல்லாத போது அவர்கள் வந்து அரசியல் செல்வாக்கு பெறுவது மிகவும் கடினம். அரசியல் செல்வாக்கு வேணும் அப்படின்னா வந்து சனி பகவானுடைய துணை அங்கே இருக்கணும். சூரிய பகவான் வந்து அந்த பொசிஷனில் உட்கார வைப்பாரே தவிர, அதாவது சிம்மம் வந்து சுபத்துவம் அடைஞ்சு இருக்கணும், அதை தவிர சிம்மாதிபதியும் அதாவது சூரியனும் சுபத்துவம் அடைஞ்சு இருக்கணும்னு சொல்வாளே தவிர சனி பகவானுடைய அந்த டச் இருக்கணும். அதாவது மிகப்பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து பார்த்தீர்களேயானால் அவர்களுடைய சனி தசை அப்படின்னு சொல்லக்கூடியதில் தான் வந்து அவர் ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்தினாங்க அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில். அது வரலும் வந்து அவர் வந்து ஒரு 10 பேரில் நடுவில் தான் இருந்திருப்பார். ஆனால் முதல் ஆளாக வந்து அந்த சனி பகவான் வந்து அவரை தூக்கி மிக உயரத்திற்கு ஏற்றி உட்கார வச்சிருவார். உங்களுடைய கர்மாவை டிட்டர்மைன் பண்ணக்கூடியவர். சரி, இந்த சனி பகவானுடைய காரகத்துவத்தெல்லாம் பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். சனி பகவானை பற்றி சொன்னாலே வந்து ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுப்பார். சனி கொடுத்தால் யாரும் தடுக்க முடியாது. அதே மாதிரி சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு வந்து கர்மத்தில் வந்து உட்கார்ந்தாரேயானால் அவர் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக எடுத்துக்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் காணாமல் போகக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பகவான் பண்ணிடுவார். தடால்னு முடிஞ்ச வரலும் வந்து நேர்மையாக, அதாவது நீதிமான்னு சொல்றதுனால சனி பகவானை பொறுத்தவரையிலும் நீதிமான்றதுனால அவரை பொறுத்தவரையிலும் வந்து அது சரி அப்படின்றத வந்து இது பண்ணிட்டாருன்னா அந்த சரிக்கு உண்டான பலனையும் நன்மையையும், தவறு அப்படின்னா அந்த தவறுக்கு உண்டான தண்டனையும் சேர்த்து கொடுக்கக்கூடியவர். அதனால வந்து சரிக்கு உண்டான பலன் தனியாக கொடுப்பார், தவறுக்கு உண்டான தண்டனை தனியாக கொடுப்பார். அதாவது இதுக்கு அதை கழிச்சுக்கோங்க அந்த மாதிரி கிடையாது. இதுக்கு உண்டானது இது தனியாக வரும், அதற்கு உண்டானது அது தனியாக வரும். அதனால சனி பகவானை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் அதாவது இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படின்ற விஷயங்கள்ல இருக்கும்பொழுது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள் தெரிஞ்சு தெரியாமலோ செஞ்சிருந்தீங்கன்னா கூட அதுக்கு உண்டான பலன்கள் நிச்சயமாக வந்தே சேரும். சரி, இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது 2023லேருந்து 2026 வரலும் 3 வருஷம், அதாவது மிகவும் மெல்லமாக மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி பகவான். ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சுமார் 2.5லிருந்து 3 வருஷம் எடுத்துக்கிறாரு போகிறதுக்கு. அதனால தான் வந்து இந்த சனி பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டான்னா அடுத்த 2.5-3 வருஷம் நம்மளுக்கு நல்லா இருக்குமே, இல்லைன்னா பிரச்சனைக்கு உள்ளாவோமே அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் வந்து நிச்சயமாக சனி பகவான் வந்து அவருக்கு உண்டான வேலையை செய்வார், அவருக்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனாலும் இந்த நேரத்தில் அந்த 3 வருஷத்துல பார்த்தீர்களேயானால் மிகப்பெரிய மாற்றங்கள் மிச்ச கிரகங்கள்லையும் வரும். அதாவது வேகம் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு நம்ம வந்து சொல்றது 4 கிரகங்களை சொல்லுவோம், அதாவது 3 கிரகங்களை சொல்லுவோம். சனி பகவான், குரு பகவான், ராகு கேது, இந்த 3 பேரையும் சொல்லுவோம். ராகு கேது ஒரே கிரகமாக தான் சொல்கிறோம். ஏன்னா ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் இருக்கிறதுனால தான் 180 டிகிரிஸ்லேயே அது வந்து ஆன்டி கிளாக் வைஸ் போகிறதுனால அதை சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் 2023 29/3/2023 சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து 3 முறை வந்து குரு பகவான் மாறுறார். அதை தவிர பார்த்தீர்களால் 2 முறை வந்து ராகு கேது பகவான் மாறுறார். அதாவது சோபகிருத்து வருஷத்துல வந்து 23/4/2023 முதல்ல குரு பகவான் வந்து அவர் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து 1/5/2024 பார்த்தீர்களேனால் அது வந்து குரோதி வருஷம். அந்த வருஷத்துல பார்த்தீர்களேனால் சித்திரை 18ஆம் தேதி அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கும், அப்புறம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கும் அவர் வந்து 1/5/2025 மாறுறார். அது வந்து சித்திரை மாதம் 28ஆம் தேதி வருது. ஸோ இப்போ அதாவது இந்த காலகட்டம் அதாவது 11/5/2025 வருது, சித்திரை 28ஆம் தேதி வருது. இந்த காலகட்டத்தில் 2 ராகு பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலகட்டத்திலே 2 ராகு பெயர்ச்சிகள் இருக்கு, ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கு. அது வந்து சோபகிருத்து வருஷம் 8/10/2023 புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி ஒரு தரையும், அப்போ வந்து ராகு பகவான் மீனத்துக்கும் கேது பகவான் கன்னிக்கும் வரார். அதற்கடுத்து பார்த்தீர்களேயானால் விஸ்வாசு வருஷத்துல பார்த்தீர்களேயானால் அதாவது 26/4/2025 பார்த்தீர்களேயானால் அது வந்து சித்திரை மாதம் 13ஆம் தேதி வருது. அப்போ வந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலையும் வந்து இருப்பார். ஸோ இப்போ வந்து பார்த்தீர்களேனால் ஒருவருக்கு வந்து ஒரு ராசிக்கு வந்து இந்த காலகட்டம் நல்ல இல்லை அப்படின்னா சனி பகவானால மிச்ச கிரகங்கள் மாறும் பொழுது அவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். சரி, இப்போ சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்ப்போமே. ஆனால் இவர் வந்து 29/3/2023 பெயர்ந்து கும்பத்துக்கு போறார். அதுக்கப்புறம் வக்கரகதி அடைகிறார். எப்போன்னா 24/8/2023. பிறகு அதாவது அந்த டயத்தில் திருப்பி மகரத்துக்கு வர்றார். அதற்கு பிறகு 12ஆம் மாதம் டிசம்பர்ல திருப்பியும் வந்து அவர் போறார்.
கும்பத்துக்கு. அதனால் கோவில் பஞ்சாங்கம் பிரகாரம் பார்த்தீர்களேனால் டிசம்பர் மாதத்தில் தான் போட்டிருக்கோம். ஏன்னா அவர் வக்கரகதியெல்லாம் அடைஞ்சு திருப்பியும் வந்து 2023 தான் 23 டிசம்பர்லன்னு போட்டிருக்கோம். இருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இவர் வந்து முதல்ல வந்து கும்பத்துக்கு போயிட்டு கும்பத்திலிருந்து திருப்பியும் வந்து அவர் வந்து மகரத்துக்கு வந்துட்டு திருப்பியும் கும்பத்துக்கு போகிறார். அதனால் வந்து வக்கரகதி அடைஞ்சு திருப்பியும் வர்றதுனால இந்த காலகட்டத்தை நம்ம வந்து சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இதை தவிர சனி பகவானுடைய பார்வைகள் பலம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் 180 டிகிரியில் சமசப்தமத்தில் பார்க்கும். சனி பகவானுக்கு வந்து விசேஷ பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தையும் அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 10ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய பார்வை பலம் உண்டு. இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரங்கள் சொல்லணும், என்னென்ன பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கும்பராசி. கும்பராசி அப்படின்றது வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்ற 3 நட்சத்திரங்களை கொண்ட 9 பாதங்களை கொண்ட ராசி. இந்த ராசியின் அதிபதி சனி பகவான். இது ஆண் ராசி. இந்த ராசியில பார்த்தீர்களேனால் சனி பகவான் வந்து ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 2023 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 2026ஆம் தேதி 26 மார்ச் மாதம் வரலும் இருக்கார். இந்த 3 வருஷம் வந்து மிகப்பெரிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. இப்போ உங்களுக்கு வந்து 7.5 சனியில் ரெண்டாவது 5.5 வருஷம் நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேனால் இந்த சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து சப்தமத்தை பார்க்கிறார். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். சரி, இந்த ராசியில இருக்கிறதுனால வந்து கும்பராசிக்கு 7.5 நடக்குது, அதனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வருமா அப்படின்னா, எப்பொழுதுமே எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய வீட்டின் ஆளுமையில் இருக்கக்கூடிய ராசிக்கு வந்து பிரச்சனைகள் பண்ணுவதில்லை. ஆனால் சனி பகவான் என்பவர் வந்து கர்ம காரகன், அவர் வந்து நீதிமான், நேர்மையானவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த ஒரே காரணத்தினால்தான் அவருக்கு வந்து ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு. அதனால பார்த்தீர்களேனால் கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்களுடைய கர்ம வினைகள் எதாக இருந்தாலும், அதாவது தவறான கர்மாக்கள் ஏதாவது செஞ்சிருக்கிறார்களே ஆனால் அவர்களுக்கு உண்டான தண்டனைகளும், நல்ல கர்மாக்களை செய்திருந்தார்களே ஆனால் அதற்குண்டான மிகப்பெரிய விஷயங்களும் அவர்களுக்கு வந்து சேரும். அதாவது ஒரு நல்ல விஷயங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த சனி பகவான் வந்து ராசியிலேயே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஊரை விட்டு வெளியில் செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உடல் நலத்துல கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால சனி பகவான் ராசியிலேயே இருக்காரே அப்படின்னா மனசுக்குள்ள வந்து ஒரு நெகட்டிவ் திங்கிங் இருக்கும். அதாவது நம்மளால செய்ய முடியுமா அப்படின்றது வந்து எப்பவுமே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஃபெயிலியர்ஸ்ன்றது வந்து மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து முடிஞ்ச வரலும் வந்து அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வர்றது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை, பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுனால பெரிய மாற்றத்தை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர வந்து பார்த்தீர்களேனால் சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கறதுனாலையும் இதில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய முயற்சியில் எல்லாத்துலேயும் வந்து ஒரு செட்பேக் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது செட்பேக்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறத வந்து குறித்த காலகட்டத்துக்குள் அடைய முடியாமல் அது தாண்டி போகும். அதனால அடைய முடியாதுன்னு இல்லை, உங்களுடைய ஃபோக்கஸ் கரெக்டாக இருந்து பண்ணீர்களேயானால் அந்த டைம் வந்து உங்களால் அடைய முடியாது, அதை தாண்டி போகக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். அதனால தான் வந்து சனி பகவான் வந்து ரொம்ப ஸ்லோ மூவிங் பிளானட். அவர் வந்து கொடுக்கறத வந்து மொத்தமாக கெடுக்க மாட்டார். அதாவது அந்த உங்களுக்கு மொத்தமாகவே இதுவாக பண்ண மாட்டார். அதாவது நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா முயற்சியை வீணாக்க மாட்டார். முயற்சியில் தடை கொடுத்து அந்த தடையின் மூலியமாக உங்களுக்கு அறிவுபூர்வமாக அந்த விஷயத்தை உணர்த்தி அதற்கு பிறகு அதில் வெற்றியை கொடுப்பார். அதனால தான் வந்து சனி பகவான் இருக்கும்பொழுது நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்களேனால் அதில் வந்து ஃபுல்லாக வந்து இன்டெப்த் அதில் உள்ள நாலேஜை தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். என்ன படிப்பினைகள் அதிகமாக இருக்கும், அதனால வந்து கொஞ்சம் டைம் வந்து உங்களுக்கு போயிடும். அப்படின்றதுனால தான் சனி பகவானுடைய ஏழரை சனியில் வந்து எல்லா விஷயங்களும் இப்படி நடக்கும். முயற்சி எடுக்கும்போது முயற்சிகளில் தடைகள் வரும். அந்த தடையும் தாண்டி நிச்சயமாக கண்டினியூஸாக போகணும். அதில் வந்து மைண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால தான் ராசியிலேயே இருக்கிறதுனால நெகட்டிவ் திங்கிங் வரும், ஃபெயிலியர்ஸ் வந்து மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். எப்பொழுதுமே வந்து உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு கூட வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுடைய பார்ட்னர், அதாவது தொழிலில் வந்து பார்ட்னராக இருக்கிறவங்க கூட பிரச்சனைகள் வரும். தொழிலில் சிறு முடக்கங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தையும் வந்து அவர் பார்க்குறார். அதனால் வந்து இண்டிவிஜுவலாக தொழில் பண்ணுறவங்களுக்கு அடிஷ்னலாக காசு போட்டு, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி பண்ணுறது வந்து அந்த அளவு சரி கிடையாது. வெயிட் பண்ணி பண்ணுறது மிகவும் நல்லது. இதை தவிர பார்த்தீர்களேனால் சப்தமத்தில் வந்து சனி பகவான் பார்க்கறதுனால ஆணாக இருந்தால், திருமணமானவராக இருந்தால் அவருக்கு தன்னுடைய மனைவிக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெண்ணாக இருந்தால் அதே மாதிரி தன்னுடைய கணவனுக்கு கூட பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். அதுவும் வந்து பார்த்தீர்களேனால் கும்பராசியில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்த அரசியல் சார்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஊரை விட்டு வெளியில் செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும். தேவையில்லாத பழிகளுக்கும் ஆளாக வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பழிகள் மூலியமாக உங்களை வந்து என்ன சொல்கிறது, உங்களுடைய இமேஜ் வந்து டவுன் ஆகக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் வந்து நிச்சயமாக சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய கர்மம் எல்லாத்தையும், உங்களுடைய கர்ம வினைகள் அத்தனையும் வந்து இந்த 7.5 வருஷத்தில் அவர் வந்து கிளியர் பண்ணக்கூடியவராக பண்ணுவார். சீனியர் சிட்டிசனுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது மிகவும் நல்லது. கண்டிப்பாக உடல்நிலையில் செட்பேக் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் மருத்துவர்கள், என்ஜினியர்ஸ், அதுவும் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ், இவர்கள்லாம் வந்து தன்னுடைய தொழிலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் அடுத்தவர்களுடைய உயிரை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். வண்டி ஓட்டுபவர்கள், இந்த அந்த மாதிரியான இந்த இதில் டிராவலிங்கில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஜாகிரதையாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய உடைமைகளை இழப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய மைண்டை வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மனசை ஒருமைப்படுத்தி படிக்கிறது நல்லது. அதுவும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், அதாவது ஜேஇ, நீட்டு இதெல்லாம் எழுதுறவங்கெல்லாம் வந்து மனசை ஒருமைப்படுத்தி படிக்கிறது வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆனால் இந்த 3 வருஷத்துல வந்து சனி பகவானுடைய இது இருக்கிறதுனால கண்டிப்பாக டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவி செய்வதை ஒரு வேலையாக வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது லோயர் லேபரர்ஸ் சொல்கிற ஃபிசிக்கல் லேபர் பண்ணுறவங்க, அந்த மூட்டை தூக்குற தொழிலாளிங்க, அதை தவிர வந்து இந்த தொழிலாளிகள், அதாவது என்ன சொல்கிறது, இந்த மேசன், இந்த வீடு இடிக்கிறது, இந்த கட்டுறது, இந்த தொழிலாளிகள், இவர்களுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இரும்பு சம்பந்தமான பொருட்கள் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா அவர்களுக்கு செருப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஒரு மாறுதல் கிடைக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் நேர வந்து சப்தமத்தை பார்க்கறதுனால இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு, அதாவது கும்பராசியில பிறந்தவங்களுக்கு, இப்போ திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண தடங்கல்கள் அதிகமாக வரும். ஆனால் இப்போ வந்து குரு பகவானும் பார்க்க போறதுனால கண்டிப்பாக இந்த வருஷம் 2023-24 மேக்குள்ள பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அப்புறமா வந்து அந்த திருமண வாய்ப்புகள் மிக கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 24ஆம் வருஷம் மே மாதத்துக்கு மேலே வந்து திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கஷ்டமாக இருக்கும். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுடைய உடலில் வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி வர்றது மிகவும் நல்லது. இந்த எண்ணெய் விற்கும் தொழில், ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க, இந்த சார்கோல், அதை தவிர வந்து கரி, மினரல்ஸு, அதை தவிர வந்து பூமியிலேருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள், தவிர வந்து ஆயில்ஸு இந்த மாதிரியான ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கீழே வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க மூலியமாக பிரச்சனைகள் வரும். கண்டிப்பாக உங்களை வந்து சபோட்டேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களை வந்து காட்டி கொடுக்குறதோ இல்லைன்னா பிரச்சனைகளுக்கு உள்ளே கொண்டு வந்து மாட்டி விடுறதோ இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக செய்வார்கள். ரொம்ப ஜாகிரதையாக இருந்து முடிஞ்ச வரலும் வந்து என்ன சொல்றது, பிளைண்டாக வந்து பிலீஃப் வைக்கிறது அப்படின்றது வந்து நல்லதில்லை. யார் மேலேயும் வந்து பிளைண்டாக பிலீஃப் வைக்கிறது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு 3 வருஷம் நல்லது இல்லை அப்படின்றதையும் சொல்கிறோம். ரொம்ப ஜாகிரதையாக இந்த 3 வருஷத்தை கடக்கிறது நல்லது அப்படின்றதையும் சொல்லிட்டு, உங்களுக்கு பார்த்தீர்களேயானால் இந்த கும்பராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில பார்த்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலங்கள் அப்படின்றது வந்து 2023லேருந்து 2024 வரலும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து குரு பகவான் பார்க்கறதுனால, குரு பகவான் வந்து உங்கள் சப்தமத்தை பார்க்கறதுனால, குரு பகவானும் 3ஆம் இடத்து முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த 2 இடமும் வந்து மேனேஜ் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உங்களோட முயற்சியில் கொஞ்சம் வெற்றிகள் இருக்கும், ஆனால் 7ஆம் இடத்துலையும் கொஞ்சம் வெற்றிகள் இருக்கும். ஆனால் பார்த்தீர்களேயானால் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் ஒரு செட்பேக் நிச்சயமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் செட்பேக் இருக்கும், தொழில் ஸ்தானத்துலையும் செட்பேக் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கண்டிப்பாக வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் முதலீடுகள், புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது, தயவு செஞ்சு பண்ண வேண்டாம் அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சனி பகவானுக்கு போய் பிரீத்தி செஞ்சுட்டு வர்றது மிகவும் நல்லது. அது முடியல அப்படின்னா வீட்டில் இருந்தே வந்து சனி பகவானுக்கு சனி பகவானுடைய காயத்ரியை சொல்லி வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த சனி பகவானுடைய காயத்ரி அப்படின்னு சொல்றது ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றதும், ஓம் சதுர்புஜாய வித்மஹே தண்டஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 8 தரம் சொல்லிட்டு வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு வர இருக்கக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக ஒரு நின்று உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் சொல்கிறோம். ஃபிசிக்கலி சேலஞ்சு, கால் இல்லாமல் முடவனுக்கு, காலில் வந்து இது இல்லாத முடவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த செப்பல் வாங்கி கொடுக்கறது, இல்லை பர்ஸ் வாங்கி கொடுக்கறது, தோல் சம்பந்தமான விஷயம், இல்லை கொடை வாங்கி கொடுக்கறது, அந்தணர்களுக்கு கொடை தானம் கொடுக்கறது, அரிசி வாழைக்காய் தானம் கொடுக்கறது, முடவனுக்கு வந்து இந்த இது பேர் என்ன, இரும்பு ஏதாவது வீல் சேர், வீல் சைக்கிள் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு ஒரு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.